மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டுகள் நடத்துகின்ற செஞ்சட்டை பேரணி ஆண்டுதோறும் நடக்கின்ற விஷயம். இந்த ஆண்டு விழுப்புரத்தில் நடக்கின்ற செஞ்சட்டை பேரணிக்கு அனுமதி கொடுக்கவில்லை. அதுக்கு தான் பாலகிருஷ்ணன் அவர்கள் குதித்தார்னு சொல்லி அடுத்த ஓரிரு நாட்களில் அந்த மாநில செயலரை மாற்றப்பட்டார். முதல்ல திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு ஜனநாயக இயக்கமாங்கிற கேள்வியை நான் முதல்ல வைக்கிறேன். ஒருத்தர் ஓடுனா தானே ஓட்டப்பந்தய வீரராக ஏற்றுக்கிடுவீங்க? ஓடாத ஒருத்தரை ஓட்டப்பந்தய வீரராக ஏற்றுக்கிடுவீங்களா? தாத்தா ஓடுனதுக்காக பேரனை ஓட்டப்பந்தய வீரராக ஏற்றுக்குவீங்களா? அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் செய்த சாதனைகளை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஓரிரு வார்த்தைகள்லாம் பத்தாது. 10 மணி நேரம் கொடுத்தீங்கன்னா கூட என்னால் பேச முடியும். அந்த பகுதியில் இருக்கிற பெரும்பான்மை சாதியை சேர்ந்தவர் அந்த மணியாராக இருப்பார். அந்த ஊரில் எந்த நிகழ்வு நடந்தாலும் அவரை கேட்காம ஒருத்தன் கல்யாணமோ காது குத்தலோ எதுவுமே செய்ய முடியாது. அப்படி ஒரு சூழல் இருந்த சூழ்நிலையிலே அவர்களை ஒரே இரவோடு அடி இவர் என்ன பேட்டி கொடுக்குறாருன்னா, போதையின் பாதையில் செல்லாதீர்கள். அது யாராவது NGO செய்யலாங்க, இல்லை ஒரு திரைப்பட நடிகர் செய்யலாங்க.
Naalai Namadhe நேயர்களுக்கு வணக்கம். தமிழகத்தினுடைய தற்போதைய அரசியல் நிகழ்வு குறித்து பேசுவதற்காக அதிமுக செய்தி தொடர்பாளர் வழக்கறிஞர் காசிநாத பாரதி நம்மோடு இருக்கிறார். அவர்கிட்ட பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமியோட இந்த மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் சுற்றுப்பயணம் கிட்டத்தட்ட ஒரு 50 நாட்களை கடந்து பல்லடம் 150 சட்டமன்ற தொகுதியாக போய்கிட்டு இருக்காரு. போகிற இடங்கள்லாம் மக்களுடைய ஆதரவு மிகப்பெரிய அளவில் இருக்கிறத பார்க்க முடியுது. இது அரசியலில் எந்த அளவுக்கு ஒரு வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் எந்த ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும், திமுகவுக்கு அது எந்த விதமான ஒரு அச்சத்தை ஏற்படுத்திருக்கு சார்?
2026 இரட்டை இலைக்கானது, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கானது. எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சராவதை எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது என்பதற்கு அவர் செல்லுகின்ற இடமெல்லாம் கூடுகின்ற கூட்டம் ஒரு கட்டியம் கூறிக்கொண்டிருக்கிறது. ஏன்னா எங்களுடைய மாவட்டத்தில் எங்களுடைய அமைச்சர், முன்னாள் அமைச்சர் OS Maniyan அவர்கள் தலைமையில் நான் அந்த எழுச்சி பயணத்தில் கலந்து கொண்ட நிகழ்வு எனக்கு சென்ற ஓரிரு வாரங்களுக்கு முன்பு நாகப்பட்டினம், வேதாரண்யம், அந்த பகுதி, கீழ்வேளூர் பகுதிகளெல்லாம் அபரிமிதமான கூட்டம். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இதே 5 ஆண்டுகளுக்கு முன்பு கஜா புயல் வந்தபோது எடப்பாடியார் முதலமைச்சராக இருந்தார். அதே வேதாரண்யம் பகுதியிலே சுற்றுப்பயணம் செய்தார். அப்போது மக்கள் எழுச்சி இருந்ததாக எனக்கு தெரியவில்லை. அப்போது ஒரு நார்மலாக தான் இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கு அபரிமிதமாக எதிர்க்கட்சி தலைவராக இருந்த போதிலும் கூட இன்றைக்கு லட்சக்கணக்கிலே அபரிமிதமாக மக்கள் செல்லுகின்ற இடமெல்லாம், அந்த சில ஊடகவியலாளர்கள் சொல்லுவாங்க தென் மாவட்டத்தில் இருக்காது போகாதுன்னு, அப்படியெல்லாம் இல்லை. தென் மாவட்டத்தில் மேற்கு மண்டலத்தை விட அதிகமான கூட்டம் கூடியது நம்ம பார்க்குறோம்.
கண்டிப்பாக.
பொதுவாகவே தமிழகத்து மக்கள் திராவிட முன்னேற்ற கழக அரசின் மீது வெறுப்பின் உச்சத்தில் இருக்கிறார்கள் என்பதுதான் அதனுடைய அடிப்படை. என்னென்னா, வெறுப்பின் உச்சத்தில் இருக்காங்க. எப்படா இந்த அரசை துடை தெரிவது, தூக்கி தூர எறிவது என்ற அடிப்படையில் வெகு மக்களுடைய ஆதரவு இருப்பதால் தான் இந்த கூட்டம் கூடுதுங்கிறத என்னால் அறுதியிட்டு சொல்ல முடியும். ஏன்னா இன்றைக்கி வந்து ஸ்டாலின் போகிற இடத்துல கூடுது, இல்லை உதயநிதி போகிற இடத்துல கூடுதுன்னா இந்த அளவுக்கெல்லாம் கூடுறதுக்கு வாய்ப்பு கிடையாது. இல்லை அது இல்லாமல் அதிகார பலம் அவங்கள்ட்ட இருக்குது, ஆட்சி அதிகாரம் இருக்குது, அது வேறு. இன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவராக அடுத்து வந்து புரட்சித் தலைவர் போலவோ புரட்சித் தலைவி அம்மா போலவோ ஒரு திரைத்துறையினுடைய பின்புலத்திலிருந்து வந்தவர் கிடையாது எடப்பாடியார். நம்மில் ஒருவர், நமக்கான ஒருவர் என்ற அடிப்படையில் இன்றைக்கு அவருடைய வளர்ச்சியை வந்து ஒரு பரிணாம வளர்ச்சியாக நான் பார்க்குறேன். ஏன்னா வந்து அந்த 2009 கஜா புயல் போதெல்லாம் அங்கே இருந்த கூட்டத்துக்கு 2010 வாக்கில் அந்த 19 வாக்கில் வந்த கஜா புயல் போய் இருந்த கூட்டத்திற்கும் தற்போது வருகின்ற கூட்டத்திற்கும் எனக்கு வித்தியாசம் தெரிகிறது. லட்சக்கணக்கில் அபரிமிதமான மக்கள் கூடுகின்றார்கள். நிச்சயமாக வெகுஜன மக்களிடம் அவர் சென்றடைந்து விட்டார் என்பது தான் நம்ம புரிந்துக்க வேண்டியிருக்கிறது. இன்னும் ஒரு படி மேலே போய் சொல்லணும்னா, எங்களுடைய டெல்டா மண்டலத்தை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவித்தவர் எடப்பாடியார். அதே டெல்டா மண்டலத்தில் மீத்தேன் எடுப்பதற்கு அனுமதி கொடுத்தவர் ஸ்டாலின். அந்த வேறுபாட்டை மக்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல் எங்களுடைய நாகப்பட்டினத்தில் அவர் பிரச்சாரம் தொடங்குகின்ற போதே இந்த நாகப்பட்டினத்தில் அருகில் இருக்கிற உரத்தூரிலே மருத்துவக் கல்லூரியை வந்து உருவாக்குனது நான் அப்படின்னு சொல்லி, நான் இதை உருவாக்கி இருக்கிறேன், ஆனால் ஸ்டாலின் அவர்களால் ஏதாவது ஒன்று சொல்ல முடியுமா? அடுத்தடுத்து அடுக்குகின்றார். மீன்வள பல்கலைக்கழகம் ஆசியாவிலேயே முதல் முதலாக மீன்வள பல்கலைக்கழகம் நாகப்பட்டினம் மாவட்டத்தில், மீன்வள கல்லூரி, பாலிடெக்னிக் நாகப்பட்டினத்தில் மட்டுமே அவர் உருவாக்கியது இத்தனை சாதனைகள். ஆனால் ஸ்டாலின் அவர்களால் ஒரே ஒரு சாதனையை சொல்ல முடியுமா? இது வந்து ஒரு பகுதிக்கு மட்டும் சொல்கிறேன். ஒவ்வொரு இடத்திற்கு செல்லுகின்ற போதும் அந்த பகுதிக்காக செய்த சாதனைகளை அவர் பட்டியலிடுகிறார். ஆனால் அதே பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலத்தில் வந்து மீத்தேன் எடுப்பதற்கு அனுமதி கொடுத்தவர் துணை முதல்வராக அன்றைக்கு இருந்த ஸ்டாலின் அவர்கள் தான் அனுமதி கொடுத்தார். பிறகு அப்புறம் என்ன சொன்னாங்கன்னா வந்து பொண்ணு பார்க்க தான் வர சொன்னோம், நாங்கள் பொண்ணு கொடுக்குறோன்னு சொல்லலாங்கிற மாதிரி நாங்கள் முகாந்திரத்துக்கு தான் பண்ணோமே தவிர அனுமதி கொடுக்கலன்னு சொல்லி பொய்யாக சொன்னார்கள். அதனால் வந்து இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்கள் ஒட்டுமொத்தமாக அந்த கொரோனா பேரிடரிலும் மிகச்சிறப்பான ஆட்சியை தந்தார். ஏறக்குறைய 7.5% இடஒதுக்கீட்டின் மூலமாக இன்றைக்கு இந்த கல்வியாண்டில் சேர்ந்த மாணவர்களோடு சேர்த்து 7200 சொச்சம் 300 சொச்சம் மாணவர்கள் மருத்துவ படிப்பை கனவு கூட காண முடியாத எளிய வறிய குடும்பத்தைச் சேர்ந்த மாணவர்கள், அரசு பள்ளி மாணவர்கள் இன்றைக்கு மருத்துவம் படிக்கிறார்கள் என்று சொன்னால் எடப்பாடியார் கொண்டு வந்த 7.5% இடஒதுக்கீடு என்ற அற்புதமான திட்டம்.
கண்டிப்பாக
அதை வந்து நம்ம சும்மா பொய்க்காவே எனக்கு பிடிச்சிருக்கு எங்கள் தலைவருங்கிறதுக்காக நாங்கள் சொல்ல வரல. அப்படி ஒரு லேண்ட்மார்க்கான ஒரு பெஞ்ச்மார்க்கான ஒரு திட்டத்தை வந்து திமுகவால் சொல்ல முடியும் என்று சொன்னால் ஒன்றுமே கிடையாது. 4.5 ஆண்டுகளில் எதுவுமே செய்யலை.
இல்லை, இப்போ நீங்கள் வந்து அதிமுகவோட சாதனைகள்னு சொல்லிட்டு இவ்வளோ பட்டியலிடுறீங்க. அதே நேரத்தில் திமுகவுக்கு இது மாதிரி சாதனைகள் இருக்கான்ற ஒரு கேள்வி முன்வைக்கிறீங்க. ஆனால் முதல்வர் ஸ்டாலின் அவர் என்ன சொல்கிறாருன்னா, அரசினுடைய நலத்திட்டங்கள் மக்களிடம் சென்றடைஞ்சிருக்கு, அதை அறுவடை செய்வதற்கு இரவு பகல் பாராமல் தூக்கம் பசி பாராமல் உழைக்கணும்னு சொல்லிட்டு கட்சி தொண்டர்களுக்கு ஒரு கோரிக்கை வச்சிருக்காரு. எப்படி சார் பார்க்குறீங்க?
சென்ற தேர்தலில் 2021 தேர்தலில் விடியல் என்று தமிழக மக்களுக்கு விடியல் என்று சொல்லி 520 இதை வந்து நாங்கள் நிறைவேற்றுவோம்னு நீங்கள் வந்து உங்களுடைய தேர்தல் அறிக்கையில் வெளியிட்டீங்க, வாக்குறுதி கொடுத்தீங்க.
வாக்குறுதி கொடுத்தோம்.
உங்கள் தேர்தல் அறிக்கையில் கொடுத்த வாக்குறுதிகளில் ஒரு 50% நிறைவேற்றியிருந்தாலே நீங்கள் ஏன் இரவு பகல் பார்க்காம உழைக்கணும்? மக்கள் எப்போ ஓட்டு போடுறேன்னு தானாவில் வந்து தயாராக இருக்கணும், சரிங்களா?
கண்டிப்பாக
ஏன் நீங்கள் இரவு பகல் பார்க்காம உழைக்கணும்? என்ன அதிலே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி வந்து தமிழகத்தில் அரசூழியர்கள் போராடாத அரசூழியர்கள் கிடையாது. அரசூழியர்களுக்கு வந்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வருகிறேன் என்று ஒரு பொய்யை சொல்லி அவர்களை ஏமாற்றி இன்றைக்கு வரைக்கும் போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இன்னைக்கு வரைக்கும் போராடி
நேற்றைக்கு முன்தினம் முருகையன், ஜாக்டோ ஜியோ அமைப்பினுடைய தலைவர் முருகையன் அவர்கள் போராட்டத்தை அறிவித்திருக்கிறார். ஓரிரு வாரங்களுக்கு வெயிட் பண்ணுவோம், இல்லைன்னா நாங்கள் போராட்ட களத்துக்கு வந்துருவோம்னு சொல்லி. அரசூழியர்கள் என்று சொன்னால் ஏதோ சாதாரணமாக நினைத்து விடாதீர்கள். இந்தியாவில் 69% இடஒதுக்கீடு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் கொண்டு வந்த இந்திய அரசியலமைப்பு சட்டம் 9வது அட்டவணையில் திருத்தம் கொண்டு வந்து இந்தியாவில் வேறு எந்த மாநிலத்திலையும் கிடையாது. மிக அதிகமான அரசூழியர்கள் இருக்கக்கூடிய ஒரே மாநிலம் தமிழகம். அதுவும் கொஞ்சம் கிடையாது, 27 லட்சம். 27 லட்சம் அரசூழியர்களும் இன்றைக்கு திராவிட முன்னேற்றக் கழக அரசுக்கு எதிராக அந்த அரசை தூக்கி எறிவதற்கு தயாராகிவிட்டார்கள். 27 லட்சம்னா 27 லட்சம் தனியாக நினைக்காதீங்க. இண்டு 4 போட்டிங்கன்னா 1 கோடி ஓட்டுகள் இன்றைக்கு திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு எதிராக தயாராகிவிட்டது. நீட்டு தேர்வுக்கான ரகசியங்கள்ட்ட இருக்குன்னு சொன்னீங்க. ஒட்டுமொத்த மாணவர் சமுதாயத்தை ஏமாற்றினீர்கள். செவிலியர்கள் போராடாத துறை ஏதாவது இருக்கா? இப்போ பகுதி நேர ஆசிரியர்கள் 16,000 பேர் அடித்து ஏற்றுறீங்க. தூய்மை பணியாளர்கள் விஷயத்திலெல்லாம் நடந்து கொண்டது வந்து அதிகபட்சம் ஒரு ஆண்டுக்கு 10 கோடி ரூபா வரும்.
தூய்மை பணி
அதை கூட கொடுக்காமல் தனியார் நிறுவனத்திடம் கட்டிங்காகவும் கமிஷனுக்காகவும் ராம்கி நிறுவனத்திடம் விற்றுவிட்டு அவர்களை அடித்து ஒரு பக்கம் ஏற்றுவது எப்படி வந்து ரோம் நகரம் பற்றி எறிந்தபோது பிடில் வாசித்த நீரோ மன்னனை போல அங்கே கூலி கேட்டு போராடி கொண்டிருக்கிறார்கள் தூய்மை பணியாளர்கள். அவர்களை அடித்து காவல்துறை ஏற்றுகிறது ஏதோ தீவிரவாதிகளை போகிற. ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் கூட மகாத்மா காந்தி அவர்களை அடித்து எங்கேயும் ஏற்றியதாக நம்ம எந்த ஒரு சுதந்திர போராட்ட வீரரையும் அடித்து துவைச்சதாக நம்ம எங்கேயாவது ரவுலட் சட்டம் போல் ஒரு சில இடங்களில் நடந்திருக்கலாமே தவிர எல்லா இடத்துலையும் நடந்ததாக நம்ம கேள்விப்படலை. சுதந்திர இந்தியாவில் இந்த பகுதியில் நீங்கள் வந்து கூலி கேட்டு போராடிய அந்த தூய்மை பணியாளர்களை அடித்து ஏற்றிவிட்டு அதே நாளிலே ரஜினிகாந்த், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடித்த கூலி படத்தை பார்த்துவிட்டு படம் நன்றாக இருக்கிறது என்று எழுதுகிறீர்கள். நீங்களும் உங்களுடைய மகன் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினும் எழுதுகிறார் என்று சொன்னால் நீரோ மன்னனை தான் ஒப்பிட முடியும். நாங்கள் வேறு என்ன சொல்ல முடியும் சொல்லுங்கள்?
இல்லை, இப்போ இந்த தூய்மை பணியாளர் போராட்ட விஷயத்தில் வந்துட்டு அவங்க வீட்டிலேயே வந்து உண்ணாவிரதம் போராட்டம் இருக்காங்க, அவங்க சொந்த இடத்துல உண்ணாவிரதம் போராட்டம் இருக்காங்க. அதற்கு அனுமதி கொடுக்காம காவல்துறை அரெஸ்ட் பண்ணுறாங்க. ஆனால் அங்கே சசிகாந்த் செந்தில் எம்பி வந்துட்டு அவருடைய வீட்டில் வந்துட்டு உண்ணாவிரத போராட்டத்துக்கு அனுமதி கொடுக்குறாங்க. இந்த முரண்பாடு எப்படி சார் காவல்துறை பார்க்குறது?
இல்லை, அவர்களுக்கு வந்து அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் வந்து ஒரு காட்டாட்சி தர்பாயை தமிழகத்தில் நடத்தி கொண்டிருக்கிறது. நீங்கள் அப்படி ஒரு வித்தியாசத்தை மட்டும் பார்க்க வேண்டியதில்லை. 33,000 போராட்டங்கள் எடப்பாடியார் அவர்கள் ஆட்சி காலத்திலே நடந்துச்சு. எத்தனையோ போலி கோவன்கள் இன்றைக்கி 67 பேர் அங்கே கள்ளக்குறிச்சியில் சாவர போது அந்த கோவன் உயிரோடு இருக்காரா இல்லையான்னு தெரியல. அன்னைக்கு அவ்வளவு போராடினவர்கள் இன்றைக்கும் போராடணும். உண்மையான போராளிகளாக இருந்தால் என்றைக்கும் தவறு நடக்கிற போது நீங்கள் போராடணும்.
பாட்டெல்லாம்
அப்போ போலி போராளிகளாக அவர்கள் இருக்கிறார்கள் என்பது நமக்கு தெரிய வருகிறது. இவர்கள் நமக்கு மட்டும்தான் நினைக்காதீங்க. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டுகள் நடத்துகின்ற செஞ்சட்டை பேரணி ஆண்டுதோறும் நடக்கின்ற விஷயம். இந்த ஆண்டு விழுப்புரத்தில் நடக்கின்ற செஞ்சட்டை பேரணிக்கு அனுமதி கொடுக்கவில்லை.
அதுக்கு தான் பாலகிருஷ்ணன் அவர்கள் கொதித்தார்னு சொல்லி அடுத்த ஓரிரு நாட்களில் அந்த மாநில செயலாளராக மாற்றப்பட்டார். பாலகிருஷ்ணன் மாற்றப்பட்டு சண்முகம் அவர்கள் நல்ல போராளிகள். என்னுடைய தந்தையார் கூட மார்க்சிஸ்ட் இயக்கத்தை சேர்ந்தவர் தான். ஆனால் வந்து நல்ல போராளிகள் இன்றைக்கு வந்து போலி போராளிகளாக மாறி போய்விட்டார்களே, அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கிளைக்கழக செயலாளர்கள் போல செயல்பட ஆரம்பிச்சிட்டாங்களேங்கிற வேதனை தமிழகத்தில் இருந்து கொண்டு தான் இருக்கிறது.
நிச்சயமா சார். இப்போ ஒரு எடப்பாடியாரோட சுற்றுப்பயணத்தில் வந்துட்டு திமுகவிற்கு 4 முதல்வர்கள் ஆட்சி செய்கிறாங்கன்ற மாதிரி ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறாரு. இந்த விமர்சனத்தை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
நிச்சயமாக திமுகவிற்கு வந்து 4 என்றும் இன்னும் கூட கூட சொல்லலாம். சபரீசன் ஒன்று, கிச்சன் கேபினெட் ஒன்று, உதயநிதி ஒன்று, முதல்வர் ஸ்டாலின் ஒன்று, 4 பேர் வந்துடுறாங்களா? இது இல்லாமலும் நிறைய நடந்துகிட்டு இருக்கு. இன்னமும் பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் அந்த டாஸ்மாக் ஊழல் வந்து ஏறக்குறைய ஒரு நாளைக்கு 1,80,00,000 பேர் குடிக்கிறாங்க. இண்டு 10 ரூபா, பாட்டிலுக்கு மேலே 10 ரூபான்னு சொன்னால் 1,80,00,000 ஒரு நாளைக்கு வசூலாகுது. ஒரு மாதத்திற்கு என்று வைத்தீங்கன்னா 3 10 30 3 24 54 கோடி. ஏறக்குறைய வந்து இந்த 4-5 ஆண்டுகளில் 20,000 கோடிக்கு மேல் இவர்கள் அடித்து குவித்திருக்கிறார்கள் என்பது வெளிப்படையாக விசாகன் அவர்களின் டாஸ்மாக் நிறுவனத்தில் நடந்த அந்த ரெய்டுகளிலே தெரியுது. 1000 கோடின்னு ஆரம்பித்து கிட்டத்தட்ட 40,000 கோடி வரை சொல்லுகிறார்கள். இது வந்து இதில் நடக்கிறது. இது இல்லாமல் இல்லீகல் பார், அன்ஆதரைஸ்டு பார், தமிழகத்தில் 6500 ஒயின் ஷாப்புகள் இருக்குன்னு சொன்னால் 1500 பார் தான் ஆதரைஸ்டு பார், பாக்கி எல்லாமே இல்லீகல் பாராக தான் இருந்துகிட்டு இருக்குது. அது இல்லாமல் திராவிட முன்னேற்ற கழகம் அரசு வந்ததற்கு பிறகு மணமகிழ் மன்றங்கள் என்ற பெயரில் கோயம்புத்தூர்லாம் நூற்றுக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் தமிழகம் முழுவதும் மணமகிழ் மன்றங்களை திறந்து ஒரு பக்கம், அது ஒரு பக்கம். மொத்தமாக இந்த அரசு மக்களுக்கான அரசாக செயல்படலைங்கிறதுக்கு இதிலேருந்தே தெரிஞ்சுக்கலாம். இந்த தொகை, இந்த டாஸ்மாக்கில் வர்ற தொகையெல்லாம் கிச்சன் கேபினெட்டுக்கு போகுதுன்னு சொல்கிறாங்க. அதாவது திருடுவதற்கெல்லாம் எப்படி ஒரு பெரிய PhD பண்ணியிருப்பாங்களோ தெரியலை, கிட்னி வரைக்கும் திருட ஆரம்பிச்சிட்டாங்க இந்த சட்டமன்ற உறுப்பினர், இவங்க கட்சியை சேர்ந்தவங்க. அதற்கு வந்து இன்டர்பிரேட்டேஷன் விளக்கம் கொடுக்குறாரு மா சுப்பிரமணியன், சுகாதாரத்துறை அமைச்சர். அது கிட்னி திருட்டல்ல, கிட்னி முறைகேடுன்னு.
முறைகேடு.
புதுசு புதுசாக இப்படியெல்லாம் உடனடியாக அந்த மருத்துவமனையை இழுத்து மூடுவாங்களா? அப்போ தானே பாக்கி மருத்துவமனையில் அது நடக்காமல் இருக்கும். என்ன ஒட்டுமொத்தமாக இன்றைக்கு வந்து திமுக அரசு செயலிழந்து விட்டங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு உதாரணமாக சொல்ல முடியும்.
நிச்சயமா சார். இப்போ வந்து நீங்கள் வெளிநாட்டு சுற்றுப்பயணத்தில் வந்து முதல்வர் வந்து முதலீடு இருப்பதற்காக போயிருந்தார். கிட்டத்தட்ட 932 ஒப்பந்தங்கள் மூலமாக 10 லட்சம் கோடிக்கு மேலே வந்துட்டு முதலீடு வந்திருக்கு. 37 லட்சம் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்கப்பட்டதாக திமுக சார் சொல்லப்படுது. ஆனால் இது குறித்து வெள்ளை அறிக்கையை வந்து கேட்டு எதிர்கட்சி தலைவர் வந்து edappadi palaniswami அவர்கள் கேட்டுக்கிட்டே இருக்காரு. ஆனால் இன்னும் முறையான ஒரு பதில் சொல்லவோ இல்லை ஒரு விளக்கம் தரவோ இருக்குது. பொதுமக்கள் ஒரு ஏமாற்று நடவடிக்கையை தான் திமுக செஞ்சுக்கிட்டே இருக்குது. எப்படி சார்?
பொருளாதார ரீதியாக அந்த வெளிநாடுகளிலிருந்து முதலீடுகளை ஈர்ப்பது என்பது புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் கொண்டு வந்த புரட்சிகரமான திட்டம். விஷன் 2024 அவங்க கொண்டு வந்த அற்புதமான திட்டம். பல லட்சம் கோடிக்கான அவங்க முதலீடுகளை ஈர்த்தார்கள். அடுத்ததாக வந்த எடப்பாடியார் பேரிலையும் ஈர்த்தாங்கிறதுல மாற்று கருத்து எதுவும் இல்லை. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை இவர்கள் வந்து கட்டிங்கு, கமிஷனு, உங்களுக்கே நல்லா தெரியும், யூஎஸ்ஏவில் வழக்கு பதிவாக இருக்குது. அதானி போர்ட்டில் அதானி நிறுவனத்தின் மூலமாக இங்கே சூரிய தகடுகள், சூரிய மின் தகடுகள் அமைக்கிறதுல வந்து ஊழல் நடந்து அது வழக்கு அங்கே அமெரிக்காவில் பதிவாகி இருக்கிறது உங்களுக்கு தெரியும். தமிழகத்தில் இருக்கிற அமைச்சருக்கு சைசபிள் அமௌண்ட், அது எவ்வளவுன்னு தெரியல, ஒரு சைசபிள் அமௌண்ட் கொடுத்தாங்கன்னு சொல்லி. இதுதான் இங்கே நடக்கிறது. ஒரு நிறுவனத்தை தொடக்குவதுன்னா அதுக்கு ஒரு 500 கோடியோ 1000 கோடியோ வாங்குவது. அப்புறம் எப்படி இங்கே தமிழகத்துக்கு வருவார்கள்? இவர்கள் உண்மையாக செய்திருந்த, நான் என்ன சொல்கிறேன், 37 லட்சம் பேர் இளைஞர்களுக்கு நீங்கள் வேலை கொடுத்துருந்தா நீங்கள் ஏங்க ஓட்டு கேட்டு போகிறீங்க? அவங்க ஓட்டை தூக்கிட்டு உங்கள் வீட்டுக்கு இல்லைங்க வருவாங்க. ஸ்டாலின் வீட்டில் இல்லைங்க கியூ கட்டி நிற்பாங்க. எதுக்குங்க நீங்கள் மக்களை ஏமாத்துறதுக்கு? 4.5 வருஷம் வந்து உங்கள் மகன் உதயநிதியை முதலமைச்சராக்குறது எப்படி, துணை முதல்வராக்குறது எப்படி, அமைச்சராக்குறது எப்படின்னு முதல்ல திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு ஜனநாயக இயக்கமாங்கிற கேள்வியை நான் முதல்ல வைக்கிறேன். இப்போ அதிமுகவில் கிளை செயலாளர் இருந்த எடப்பாடியார் அவர்கள் இன்றைக்கு வந்து பொதுச் செயலாளராக உயர்ந்து நிற்கிறார் தன்னுடைய உழைப்பின் மூலமாக. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒருத்தர் ஓடுனா தானே ஓட்டப்பந்தய வீரராக ஏற்றுக்கிடுவீங்க?
கண்டிப்பாக
ஓடாத ஒருத்தரை ஓட்டப்பந்தய வீரராக ஏற்றுக்கிடுவீங்களா?
கிடையாது
தாத்தா ஓடினதுக்காக பேரனை ஓட்டப்பந்தய வீரராக ஏற்றுக்குவீங்களா? நகைச்சுவை தானே இருக்குது. அது நடந்துக்கிட்டு இருக்கே தமிழகத்தில். தாத்தா கருணாநிதி ஓடினதற்காக அடுத்து மகன் ஸ்டாலினை ஏற்றுக்கிட்டாங்க முதலமைச்சராக, அடுத்து உதயநிதி. இப்படி ஒரு நவீன கால மன்னராட்சி தமிழகத்தில் கட்டமைக்கப்பட்டு கொண்டு வந்துட்டு இருக்கிறது. இதற்கும் ஒரு 10 பேர் காவடி தூக்கி கொண்டு அடிமைகளாக, கொத்தடிமைகளாக, பரம்பரை கொத்தடிமைகளாக இருந்துவிட்டு அவர்கள் நம்மை நோக்கி நீங்கள் அடிமைகள்ங்கிறாங்க. இது பெரிய நகைச்சுவை என்னென்னா, திருடன் அடுத்த திருடனை பார்த்து திருடன் சொன்ன மாதிரி இவர்கள் வந்து அவ்வளவு கேவலமாக இன்றைக்கு தமிழகத்தில் நான் என்ன கேட்குறேன், அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு ஒடுக்கப்பட்ட சமுதாயத்திலிருந்து வந்தவர் கருணாநிதி போராடி வந்தார். அவர் நல்லது செஞ்சாரா கெட்டது செஞ்சாராங்கிறத அடுத்த கேள்வி எனக்கு விட்டார். ஆனால் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் அதை போல் ஒரு ஒடுக்கப்பட்ட சமுதாயத்திலிருந்து ஒரு வறுமை நிலையில் இருக்கக்கூடிய ஒரு சமுதாயத்தைச் சேர்ந்த ஒருவர் வந்து அந்த கட்சியினுடைய தலைவராக வர முடியுமான்னு கேட்டிங்கன்னா 100க்கு 200% முடியாது. அது முதல்ல ஜனநாயக கட்சியே கிடையாதுங்கிற கருத்தை நான் பதிவு வைக்க முடியும். செப்டம்பர் மாதம் 2020 தான் வந்து அவர் வந்து தாம்பரத்தில் நடந்த ஒரு கூட்டத்தில் முதல் முதலாக உதயநிதி ஸ்டாலின் வந்து அரசியல் மேடையில் ஏறுறார். தமிழகத்து அரசியலில், இந்திய அரசியலில். அடுத்த ஓரிரு ஆண்டுகளுக்குள்ளாரையே சட்டமன்ற உறுப்பினர், அடுத்து துணை முதல்வர், அடுத்தடுத்த பதவிகளை பிறப்பால் மட்டுமே பெற்றுக்கொண்டிருக்கிறார். கேட்டிங்கன்னா சனாதனம்னு சொல்லுவாங்க. பிறப்பால் ஒருவனுக்கு ஒரு பொறுப்பு கிடைக்குதுன்னா அதுதான் சனாதனம். சனாதனத்தை யார் பின்பற்றிக்கிட்டு இருக்கா? ஸ்டாலின் குடும்பம் தானே பின்பற்றிக்கிட்டு இருக்கு, கருணாநிதி குடும்பம் தானே பின்பற்றிக்கிட்டு இருக்கு. அதனால் அங்கே இருக்கிற இளைஞர்களுக்கெல்லாம் நாங்கள் விடுக்கின்ற அறைகூவல், உங்களுடைய உழைப்பு வீணானது. போஸ்ட் ஓட்டுவதற்கும் கொடி பிடிப்பதற்கு மட்டும்தான் நீங்கள், பதவிகளை அனுபவிப்பதற்கும் மொத்தத்தையும் தின்னு ஏப்பம் விடுவதற்கும் அவர்கள் குடும்பம் மட்டுமே தயாராக இருக்கிறது. அதனால் உங்கள் உழைப்பை வீணாக்காதீங்கன்னு தான் தமிழக இளைஞர்களுக்கு நாங்கள் அறைகூவல் விடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது.
சார். உதயநிதி ஸ்டாலின் பேசும்பொழுது, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசும்பொழுது என்ன சொல்கிறாருன்னா, எடப்பாடி அவர்கள் 100 ஆண்டு வாழ வேணும், அவர் வந்து எதிர்க்கட்சி தலைவராக இருந்தால் திமுகவினுடைய வெற்றி எளிமையாக இருந்துட்டு எடப்பாடியாரை வந்து தொடர்ந்து வந்து ஒரு விமர்சனம் செய்யும் போல நகைச்சுவையாக பேசக்கூடிய சூழல் இருக்குது. இதை எப்படி சார் பார்க்குறீங்க?
அதாவது அதுதான் நான் சொல்கிறேன். 2020 செப்டம்பர் மாதம் அரசியலுக்கு வந்துட்டு உடனடியாக வந்தவருக்கு கட்சியை பற்றி தெரியுமா? 50 ஆண்டுகள் பொது வாழ்க்கையில் இருக்கிற எடப்பாடியார் எங்கே? அற்ப பிறப்பின் காரணமாக ஒரு பதவிக்கு வந்த இவர் எங்கே? இவர் விமர்சனம் செய்வதற்கான தகுதி முதல்ல இவருக்கு வந்துருச்சா? நான் கேட்குறேன், தமிழகத்து அரசியலில் முதல் முதலாக நீட் விலக்கை பெறுவதற்கான ரகசியம் எங்களிடம் இருக்குன்னு அறைகோல் கொடுத்தது யார்?
உதயநிதி ஸ்டாலின்.
உதயநிதி. 5 பவுனுக்கு மேல் விவசாய கடன் வைக்கின்ற, விவசாயத்தை அடமானம் வைக்கின்ற நகை கடன்களுக்கு தள்ளுபடி வழங்கப்படும்னு சொல்லி கூட்டத்தில் அறிவித்தது யார்? உதயநிதி. 4 பவுன் வச்சுருந்தவங்களாம் பக்கத்து வீட்லையும் எதிர்த்த வீட்லையும் கடன் வாங்கி வச்சுட்டு இன்றைக்கி சந்தியில் நிற்கிறானே. இந்த தமிழ்நாட்டு மக்களை கருணாநிதி போராடி பதவிக்கு வந்து தான் ஏமாற்ற ஆரம்பித்தார். நீ வரும்போதே மக்களை வந்து ஏமாற்றிட்டு தானே வர்றீங்க. நீட் தேர்வுக்கான முயற்சியை நீங்கள் பண்ணியிருக்கணுமா இல்லையா?
கையெழுத்துலாம் வாங்கினாங்களா சார்?
கையெழுத்து வாங்கி வேலூர் மாநாட்டில் அந்த டான்ஸ் ஆடினாங்களே, அங்கே காற்றுல பறக்க விட்டீங்க. எல்லாரையும் வடை டீ மடித்து வடை மடித்து தின்னுட்டு போனாங்க, பார்த்தீங்கல்ல? இதுதான் இவங்களுடைய இது. மக்களை ஏமாற்றுவதை மட்டுமே தன்னுடைய முதலீடாக கொண்ட கருணாநிதி குடும்பம் இன்றைக்கு அடுத்தடுத்த தலைமுறையாக உருவாகி தமிழ்நாட்டு மக்களை காவு கொடுத்து கொண்டிருக்கிறதுங்கிற கருத்தை தான் நாங்கள் பதிவு வைக்கிறோம். கேட்டிங்கன்னா வந்து கீழடி தமிழர் நாகரிகம் அப்படியெல்லாம் பேச போவாங்க. ஏன் 1.5 லட்சம் பேர் செத்தாங்களே ஈழத்தில், அவங்கெல்லாம் தமிழர் கிடையாதா? இங்கே போராடிக்கிட்டு இருக்க தூய்மை பணியாளர் அவங்களாம் தமிழர் கிடையாதா? என்ன கருத்தியல் ரீதியாக தமிழ், தமிழர், பாஜக, சனாதனம் இப்படி சொல்லி மக்களை ஏமாற்றுவது என்பது வேறு. அந்த மக்களுக்கு உணவிற்கு, அடிப்படை உணவிற்கான அவர்களுடைய வாழ்வாதாரத்திற்கான அத்தனையையும் செய்து கொடுத்தது வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் செய்த சாதனைகளை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஓரிரு வார்த்தைகள்லாம் பத்தாது. 10 மணி நேரம் கொடுத்தீங்கன்னா கூட என்னால் பேச முடியும். ஏறக்குறைய தமிழகத்தில் கிராம நிர்வாக அலுவலர்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. 12,000 கிராமங்களில் மணியார்கள் என்ற அந்த பகுதியில் இருக்கிற பெரும்பான்மை சாதியை சேர்ந்தவர் அந்த மணியாராக இருப்பார். அந்த ஊரில் எந்த நிகழ்வு நடந்தாலும் அவரை கேட்காம ஒருத்தன் கல்யாணமோ காது குத்தலோ எதுவுமே செய்ய முடியாது. அப்படி ஒரு சூழல் இருந்த சூழ்நிலையிலே அவர்களை ஒரே இரவோடு அடித்து முடித்துவிட்டு 12,000 கிராம நிர்வாக அலுவலர்களை நியமித்தவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். 12,000 கிராம நிர்வாக அலுவலர்களை 2,500 பேர் தாழ்த்தப்பட்டவர்கள் தெரியுமா? தாழ்த்தப்பட்டவர்கள் என்றைக்கு ஒடுக்கப்பட்டவர்களாக இருந்த சமுதாயத்தை ஒரு மிகப்பெரிய புரட்சியை உருவாக்கி காட்டியவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். அதற்கு காரணகர்த்தாவாக இருந்தவர் அன்றைக்கு வருவாய்த்துறை அமைச்சராக இருந்த எஸ்.டி. சோமசுந்தரம். இப்படி எங்களால் வரலாறுகளை தொடர்ந்து எங்களால் சொல்ல முடியும். 69% இடஒதுக்கீடாக இருக்கட்டும், 30% இடஒதுக்கீடாக இருந்ததை 34 ஆக்கினதாக இருக்கட்டும், 34லேருந்து 50 ஆக்கினதாக இருக்கட்டும், 50லிருந்து 68% முதற்கொண்டு தந்தவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். கருணாநிதி செய்தது என்ன தெரியுமா? அந்த 68 வந்து 69 ஆக்கின அந்த 1% எஸ்சி அருந்ததியருங்கிற ஒரு பிரிவை மட்டும் உருவாக்கி அதுக்கு 1% கொடுத்தவர் கருணாநிதி. ஏதாவது ஒன்று சொல்ல முடியுமா?
இல்லை, ஆனால் இவ்வளவு அதிமுக சாதனைகள் நம்ம சொல்லியிருக்கோம். ஆனால் நீ வந்து உதயநிதி ஸ்டாலின் என்ன சொல்கிறாருன்னா சமூக நீதியின் அடையாளமே திமுக தான் சொல்கிறாரு.
என்ன சமூக நீதினு நான் கேட்குறேன். ஏங்க இங்கே போராடுற தூய்மை பணியாளர்களுக்கு அவர்களுக்கான உணவுக்கான வழி அவன் என்ன கேட்குறான்? 22,000 சம்பளம் வாங்கிட்டு இருந்தாங்க, 23,000 சம்பளம் வாங்கிட்டு இருந்தாங்க. நீங்கள் திடீர்னு ராம்கி நிறுவனத்துக்கிட்ட கொடுத்துட்டீங்க. இன்றைக்கி அவன் 14,000 தான் கொடுக்குறாங்கிறான், 16,000 தான் கொடுக்குறாங்கிறான். இதை நம்பி தானேங்க ஒரு சிட்டியில் இருக்காங்கன்னா உணவுலேருந்து வாடகையிலேருந்து குழந்தைகள் படிப்புலேருந்து அத்தனையும் அதை நம்பி தானேங்க இருக்கிறாங்க.
20,000 10,000 பேருன்னா சாதாரணம் கிடையாது. 10,000 மக்களுடைய வாழ்வுக்கு வழி செய்யாமல் நீங்கள் சமூக நீதினா சமூக சர்க்கரைன்னு எழுதி நாக்கில் நக்குனீங்கன்னா இனிக்குமாங்க? சர்க்கரையை சாப்பிட்டீங்கன்னா தானேங்க இனிக்கும். சர்க்கரையை கொடுத்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். சர்க்கரை என்று வார்த்தைகளால் எழுதி நாக்களை ஒட்டி காட்டுவது திமுக. யார் ஏமாற்றுபவர் என்பது தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லா தெரியுங்க.
இல்லை, உண்மையிலே திமுக சமூக நீதிக்கான அடையாளமா?
சமூக நீதியை போலியாக பயன்படுத்தி தங்களுடைய நவீன கால மன்னராட்சியாக தன்னுடைய மகன், அப்பன், பேரன், அடுத்து கொள்ளு பேரன் இப்படி தன்னுடைய வர்க்க பரம்பரையை கொட்டி குவித்து செல்வத்திலே வாழ்ந்து கொண்டிருப்பதற்கு எப்படி பெனாசிர் புட்டோ தூக்கி எறியப்பட்டாரோ, எப்படி ராஜபக்சே தூக்கி எறியப்பட்டாரோ, எப்படி ஹசீனா பேகம் தூக்கி எறியப்பட்டாரோ, தற்போது நேபாளத்திலே எப்படி சல்மா ஒளி தூக்கி எறியப்பட்டாரோ, அப்படி தமிழகத்திலிருந்து கருணாநிதியும் கருணாநிதி குடும்பமும் தூக்கி எறியப்பட வேண்டிய காலம் நெருங்கி கொண்டிருக்கிறது. ஏங்க உங்களுக்கு என்னங்க பண்ணுச்சு? 23 லட்சம் பெண்களுக்கு வந்து தாலிக்கு தங்கம் 8 கிராம், இன்றைக்கு வந்து ஒரு கிட்டத்தட்ட 1 லட்சம் தாலிக்கு தங்கமும் 50,000 பணத்தையும் கொடுத்த புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய அற்புத திட்டம் 23 33 லட்சம் பேருக்கு ஒளியேற்றிய அந்த அற்புதமான திட்டத்தை நிறுத்தினீர்கள். தமிழகத்தில் இருக்கிற மாணவர்கள், படிக்கின்ற மாணவர்கள் விஞ்ஞான ரீதியாக கல்வி பயில வேண்டும் என்று இலவச மடிக்கணினி திட்டத்தை புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் கொடுத்தார்கள், அதை நிறுத்தினீர்கள். ஏதாவது ஒன்றை சாதிச்சிருக்கீங்களா? 1000 ரூபா கொடுத்தோன்னு சொல்லுவீங்க. 1000 ரூபா கொடுத்ததும் யாருடைய நிதியில் கொடுத்தீங்க? நோட்டீஸ் வந்திருக்கு தெரியுமா உங்களுக்கு? SC ST மக்களுக்கான தாழ்த்தப்பட்டவர்களுக்கான ஒதுக்கீட்டில் இருந்த 2500 கோடி ரூபாயை மடைமாற்றம் செய்து விட்டீர்கள் என்று இன்றைக்கு SC ST commission notice கொடுத்திருக்கிறது திராவிட முன்னேற்ற கழக அரசு. எதையாவது ஒன்றாய் உள்ளார்ந்து மக்களுடைய நலனுக்காக ஏதாவது ஒன்று செஞ்சிருக்குன்னு ஒன்றே ஒன்று சொல்லுங்கள். இந்த 1000 ரூபாய் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, அதுவும் பார்த்தா ஆட்டையை போட்டது. இப்போ என்ன தான் இருக்குது? உதயநிதி சும்மா வார்த்தைகளால் பேசிவிடுவதால் ஒன்றும் கிடையாது. எங்களால் வர சொல்லுங்கள், பொது வழியில் வர சொல்லுங்கள், எங்களோட டிபேட்டுக்கு வர சொல்லுங்கள். என்ன திமுக சாதித்தது, என்ன துரோகங்களை திமுக செய்தது எங்களால் சொல்ல முடியுமே? காவிரி பிரச்சனையிலேருந்து, கச்சத்தீவு பிரச்சனையிலேருந்து, ஈழ பிரச்சனையிலேருந்து தமிழகத்தின் மக்களின் நலன் சார்ந்து என்னத்தை நீங்கள் செஞ்சிருக்கீங்கிறத சொல்லுங்கள். 18 ஆண்டுகள் தொடர்ந்து மத்திய அரசில் அங்கம் வகிச்சிங்க. அதிமுக ஃபார்ச்சுனேட்லி ஒரு வருஷமாக என்னமோ தான், அதுவும் கூட வந்து துணை சபாநாயகராக அண்ணன் தம்பித்துரை அவர்கள் இருந்தாரே தவிர ஒரு பெரிய காலங்கள் இருந்ததில்லை. நீங்கள் வந்து ஏறக்குறைய 18 ஆண்டுகள் மத்திய அரசில் அங்கம் வகித்தது திராவிட முன்னேற்ற கழகம். 18 ஆண்டுகள் அங்கம் வகித்தது மட்டுமல்லாமல் 9 கேபினெட் அமைச்சர்களை வைத்திருந்தது திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம். 2005 9, 9 14, 10 ஆண்டுகள் ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசில் மிருகபலத்தோடு இருந்தவர்கள். 2G spectrum என்ற லட்சக்கணக்கான கோடி ரூபாய்க்கான ஊழல் வழக்கை தமிழகத்தின் மக்களின் தலையில் திணித்தீர்களே என்று, தமிழர்கள் என்றாலே பிராடு பயில்வோங்கிறது தான் உலகம் ஃபுல்லாக பரவுகின்ற அளவுக்கு எங்களுக்கு கெட்ட பெயரை வாங்கி கொடுத்தீர்களே அன்றி, இன்றைக்கு சொல்கிறாங்க மாநில பட்டியலுக்கு கல்வியை மாற்றணும். ஏங்க மத்திய அரசில் நீங்கள் தானங்க இருந்தீங்க. 18 ஆண்டுகள் இருந்தபோது எனக்கு கல்வி அமைச்சரை கொடுங்கள், நான் கல்வியை மாநில பட்டியலுக்கு மாற்றுகிறேன் என்று சொல்லியிருக்கலாமே. இல்லை எனக்கு வந்து வெளியுறவுத்துறையை கொடுங்கள், ஈழப் பிரச்சனையை தீர்க்கிறேன், வெளியுறவுத்துறையை கொடுங்கள், கச்சத்தீவு பிரச்சனையை தீர்க்கிறேன் சொல்லியிருக்கலாமே. நீர்வளத்துறை அமைச்சரை கொடுங்கள், நான் காவிரி பிரச்சனையை தீர்க்கிறேன்னு சொல்லியிருக்கலாமே. தமிழ்நாட்டினுடைய மக்களின் நலன் சார்ந்து என்றைக்காவது திராவிட முன்னேற்ற கழகம் சிந்தித்தது உண்டா என்பதுதான் தமிழ்நாட்டு மக்களுக்கு நாங்கள் வைக்கின்ற கேள்வி. இதைத்தான் இன்றைக்கு எடப்பாடியார் மக்களிடம் சென்று ஒவ்வொரு பகுதியாக நாங்கள் கொடுத்தோமே. அன்றைக்கு வந்து கொரோனா பேரிடரில் மெடிக்கல் எமர்ஜென்சி பீரியடில் 22 லட்சம் மக்களுக்கு அம்மா உணவகத்தின் மூலமாக விலையில்லாமல் உணவு கொடுத்தோமே, அதை இன்றைக்கி மூடு விழா கண்டுட்டீங்களே. ஏதாவது ஒரு நலத்திட்டங்கள் தமிழக மக்களின் நலன் சார்ந்து, மாணவர்கள் நலன் சார்ந்து ஏதாவது ஒன்று காலை உணவு திட்டத்தை கொண்டு வர்றது, அதாவது மக்களுக்கு பயன்படாத ஏதாவது ஒரு திட்டத்தை செயல்படுத்துவது போல், அதாவது அப்படியே படம் காட்டுறதுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த கம்பி கட்டுற கதை மட்டும்தான் நடந்துக்கிட்டு இருக்க தவிர மக்களுக்கான அரசாக செயல்படவில்லை. போதைப் பொருட்களுடைய நடமாட்டம் மிக அதிகமாகிவிட்டது. போதைப் பொருட்களுடைய கேந்திரமாக இன்றைக்கு தமிழகம் மாறிவிட்டது. இவர் என்ன பேட்டி கொடுக்குறாருன்னா, போதையின் பாதையில் செல்லாதீர்கள். அது யாராவது NGO செய்யலாங்க, இல்லை ஒரு திரைப்பட நடிகர் செய்யலாங்க. போதையின் பாதையில் செல்லாமல் இருப்பதற்கு தடுப்பதற்கான முதலமைச்சர் பதவி உங்களிடம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த காவல்துறையின் ஹோம் மினிஸ்ட்ரி உங்கள்கிட்ட தான் இருக்குது. காவல்துறையை நீங்கள் வந்து கைகளை கட்டி போட்டுட்டு போதையின் பாதையில் செல்லாதீர்கள்னு மன்றாடினா அப்போ நீங்கள் லாயக்கில்லாத ஆளுங்கிறத நீங்களே ஒத்துக்கிறீங்க, அப்படி தானே? ஏங்க டிபார்ட்மெண்ட் உங்கள்கிட்ட இருக்குங்க, you have to take action, ரைட்டுங்களா? நீங்கள் சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுத்து அவன் ஓட போகிறாங்க. அதை விட்டுவிட்டு நீங்கள் போதைப் பொருளை கடத்துகிறவனுக்கு வந்து மாவட்ட போதைப் பொருளை நின்று ஒன்றும் கொடுக்கல, சாரி, மாவட்ட அயலக பிரிவினுடைய மாவட்ட செயலாளராக நீங்கள் வந்து ஜாபர் சாதிக்க போட்டு வச்சுருந்தீங்க. அவன் பெத்தமட்ட மெயினாக வந்து எப்போ எவன் சொல்கிறான், FBI சொல்லுது, ஃபெடரல் பியூரோ ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் அமெரிக்க உளவு பிரிவு சொல்லுது, இந்தியாவிலிருந்து பெத்தமட்டமைன் கடத்தப்படுகிறது, அதுக்கான சூடோபிட்ரின்கிற அந்த ரா மெட்டீரியல் வந்து அங்கிருந்து கடத்தப்படுகிறதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கு பிறகு இந்திய உளவு பிரிவிற்கு வந்து இந்திய உளவு பிரிவு டெல்லியில் கை வச்சு டெல்லியிலேருந்து அது எங்கே வருதுன்னு பார்த்தீங்கன்னா சகாரா நிறுவனத்துக்கு வந்து, சகாரா நிறுவனம் சேப்பாக்கத்தில் பக்கத்தில் இருக்கிற அந்த குரியர் நிறுவனத்திற்கு வந்து ஒட்டுமொத்தமாக பார்த்தா பெத்தமட்டமைனை கடத்துறது யாருன்னா நம்ம ஜாபர் சாதிக்கு. இந்த மாதிரி இதெல்லாம் கடத்துறதுக்காக தான் அயலக பிரிவுன்னு ஒரு பொறுப்பை உண்டு பண்ணியிருப்பாங்களோன்னு தோணுது. சரி, அவர் யார், ஏதோ சாதாரணமாக அந்த கட்சியில் டிஸ்கனெக்டடாக இருக்காரான்னு பார்த்தீங்கன்னா இல்லை, கருணாநிதி குடும்பத்தோடு ரொம்ப நெருக்கமாக, ஸ்டாலின் அவர்களோடு நெருக்கமாக, உதயநிதியோடு நெருக்கமாக, கிருத்திகா உதயநிதி அவர்களோடு கோ ப்ரொடியூசராக மங்கைங்கிற ஒரு படத்தை எடுக்கிற அளவுக்கு அவர் வளர்ந்தார் என்று சொன்னால், இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக இந்த போதைப் பொருட்களின் கலாச்சாரத்தை ஊக்குவித்து கொண்டிருப்பது யார்? மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய குடும்பம் தான் இன்றைக்கு அதை ஊக்குவித்து கொண்டிருக்கிறது. அந்த ஜாபர் சாதிக்கு சென்னையில் CCTV கேமராக்களை வாங்கி கொடுத்தார் என்று சொல்லி அன்றைக்கு காவல்துறை ஆணையராக இருந்த இன்றைக்கு இப்போது விடைபெற்று சென்றிருக்கக்கூடிய மாநில காவல்துறை தலைவர் சங்கர் ஜிவால் அவர்களால் அவருக்கு அவார்டு வழங்கப்படுகிறது. நான் என்ன கேட்குறேன், ஒருத்தருக்கு அவார்டு கொடுக்குறீங்கன்னா அவார்டு கொடுக்கறதுக்கு முன்னே அவருடைய பேக்ரவுண்ட் பின்புலத்தை நின்று விசாரிப்பீங்களா இல்லையா? இது எங்கேயோ கன்னியாகுமரியிலோ கடற்கோடியிலோ இருக்கின்ற பகுதி கிடையாது. சென்னையில் இருக்கிற இடத்துல சென்னை சிட்டி கமிஷனர் வந்து அவார்டு கொடுக்குறாருன்னா அப்போ அவர் போதைப் பொருட்களுடைய இதில் வந்து தொடர்பில் இருக்கிறாருங்கிறத உங்களால் கண்டுபிடிக்க முடியலைன்னா நீங்கள் வைத்திருப்பது காவல்துறையா இல்லை ஏவல் துறையா என்பதை தான் நாங்கள் கேட்க வேண்டியிருக்கு. வேற என்ன சொல்ல முடியும்? எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு எந்த லட்சணத்திலே உதயநிதி எடப்பாடியார் அவர்களை விமர்சனம் செய்கிறாருங்கிற கேள்வியை நான் வைக்கிறேன். முதல்ல நீங்கள் ஒரு யங்ஸ்டர், என் வயசு ஏஜ் செட்டில் உள்ளவர், இவர் நல்லா செயல்படுவார் நாங்கள் எதிர்பார்த்த வரலாறு உண்டு. ஆனால் இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக கருணாநிதி குடும்பம் என்னைக்கும் தமிழர்களுக்காகவோ தமிழ் மக்களுக்காகவோ எதையும் துரும்பை கூட கிள்ளி போட்டது என்பதை தப்பாமல் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார் உதயநிதி. உங்களுக்கு வந்து முதல்ல எடப்பாடியார் அவர்களை பேசுவதற்கான அருகதை கிடையாது. உழைப்பால் வளர்ந்தவர், பிறப்பால் வளர்ந்தவர் கிடையாது எடப்பாடியார். அதனால் நிறுத்தி கொள்ளுங்களை தோடுங்கிற கோரிக்கையை தான் நாங்கள் வைக்கிறோம்.
சார், இப்போ இந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய சர்ச்சையாகிட்டே இருக்குது. இப்போ சில நாட்களுக்கு முன்னாடி கூட வேலூரில் வந்துட்டு துரைமுருகன் அவர்கள் இந்த முகாம் பார்வையிட போது பொதுமக்கள் முற்றுகையிட்டு இருக்காங்க. தொடர்ந்து ஏற்கனவே இந்த மனு வந்து ஆற்றுல போடப்பட்டது மாதிரி தொடர்ந்து ஒரு பிரச்சனையை சர்ச்சையாகிட்டே இருக்குது. அது எப்படி சார் பார்க்குறீங்க?
அதாவது 4.5 ஆண்டுகள் யாரோட இருந்தீங்க? இன்னும் இப்போ 4.5 ஆண்டு கழித்து உங்களுடன் ஸ்டாலின் தேர்தல் வர்றதுனாலயா? 4.5 ஆண்டுகள் அதை செஞ்சுருக்கணுமா இல்லையாங்க? என்ன அடுத்து 45 துறைகளுக்கான இதுன்னு சொல்கிறீங்க. அப்போ 45 துறைகள்லையுமே வேலை நடக்காம தான் இருந்துச்சா என்ன? அப்படி
நகர்ப்புறங்கள் 45, கிராமப்புறங்கள் 46.
இருக்கட்டும், 46 50 இருக்கட்டும். ஏங்க அப்போ இவ்வளோலாம் செயல்படாமல் தான் இருந்துச்சுங்கிறத நீங்களே ஒத்துக்கிறீங்களா? ரைட்டுங்களா? அடுத்து 4.5 ஆண்டுகளாக உதயநிதியினுடைய வளர்ச்சியில் பங்கெடுத்த நீங்கள் தமிழ்நாட்டு மக்களினுடைய வளர்ச்சியில் என்ன பண்ணீங்க? இப்போ மட்டும் வந்து உங்களுடன் ஸ்டாலினா இவ்வளோ நாள் யாரோட இருந்தீங்க? ரைட்டுங்களா? மக்களுடைய கேள்வி நியாயம், எங்களுடைய கேள்வியும் மக்களுடைய கேள்வி நியாயமானதா இல்லையா? தேர்தலில் இருக்கிறதுனால இதை கொண்டு வர்றீங்க. தேர்தலுக்கு இன்னும் 2 வருஷம் இருந்துச்சுன்னா இன்னொரு 1.5 வருஷம் கழிச்சு தான் நீங்கள் அதை தொடங்குவீங்க. என்றைக்குமே மக்களின் நலன் சார்ந்து இயங்குகின்ற இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அது புரட்சித் தலைவர் காலத்திலிருந்து ஆரம்பித்து, புரட்சித் தலைவி அவர்கள் அம்மா அவர்களுடைய காலத்திலிருந்து ஆரம்பித்து இன்றைக்கு எடப்பாடியார் காலம் வரை மக்களின் நலனுக்காக செயல்படுகின்ற இயக்கம். அதனால தான் இன்றைக்கு கோடிக்கணக்கில் லட்சக்கணக்கில் செல்லுகின்ற இடமெல்லாம் மக்கள் திரளுகின்றார்கள் என்று சொன்னால் நிச்சயமாக அது எடப்பாடியார் அவர்கள் இந்த தமிழக மக்களுக்காக செய்த சேவையினுக்கு கிடைக்கின்ற அங்கீகாரமாகத்தான் நாங்கள் கருதுகிறோம். 22,000 ஏரிகளை தூர்வாரினார். உங்களை போலையா? உங்கள் அமைச்சர்களை போலையா? என்ன உங்கள் கவர்மெண்ட்டு தான் செயல்படுது, உங்கள் அமைச்சர்கள் உள்ளே இருக்கிறாங்க. உங்கள் கவர்மெண்ட்டு தான் செயல்படுது, அவன் உங்களுடைய மேயருடைய கணவரை வந்து நீங்களே கைது பண்ணி வைக்கிறீங்க. எந்த கவர்மெண்ட்லேயாவது அந்த கவர்மெண்ட்டில் இருக்கவங்களே பிடிச்சி உள்ளே வைப்பாங்களா? இதே தானே ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசில் ஆராசாவும் கனிமொழியும் உள்ளே போனாங்க. அப்போ அந்த அரசே ஆட்சியில் இருக்கிற போது அந்த அரசில் அங்கே வகிக்கிறவரே உள்ளே போகிறாங்கன்னா அப்போ உச்சபட்ச ஊழல் அதானே இருக்க முடியும். ஊழலின் ஊற்றுக்கள்னு புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் சொன்னார்கள் என்று சொன்னால் அது நிதர்சனமான வார்த்தை. இன்றைக்கு மேயருடைய கணவர் 200 கோடி ரூபாய் ஊழலில் உள்ளே போகிறாருன்னா அப்புறம் மேயருடைய 2 பேருக்கும் டிஸ்கனெக்ஷனாக இருந்திருக்கும்.
ரெண்டு ஒரே வீட்டில் தான் இருக்காங்க.
அப்போ மேயரும் தானே தொடர்பில் இருந்திருப்பாங்க, ஒரே வீட்டில் தானே இருக்காங்க. அப்போ இன்னைக்கு கைது செய்யப்பட வேண்டியவர் மேயரும் சேர்ந்து தானே. இது ஒரு மாநகராட்சியில் மட்டும்தான் வந்திருக்கு. இன்னமும் தமிழகத்தில் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நாமக்கல் சேர்மன் சாந்தி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சேர்மனாக வந்துட்டு அதிமுகவில் வந்து சேர்ந்திருக்காங்க. உசிலம்பட்டி சேர்மன் அதிமுகவில் வந்து சேர்ந்திருக்கிறாங்க. இன்றைக்கு 2026 எடப்பாடியார் ஆட்சி அமைப்பதை எந்த சக்தியாலும் தடுக்க முடியாதுன்னு ஒட்டுமொத்த மக்கள் முடிவு செய்து விட்டார்கள். வந்தாதான் தமிழகத்தை ஆண்டவனால் காப்பாற்ற முடியும், இல்லைன்னா ஆண்டவனால் கூட தமிழகத்தை காப்பாற்ற முடியாதுங்கிற கருத்தை பதிவு வைக்க விரும்புகிறேன்.
நிச்சயமாக சார், உங்களோட நேரத்தை ஒதுக்கி உங்களோட கருத்துக்கள் பகிர்ந்துட்டு இருக்கு. ரொம்ப நன்றி சார்.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.